நிறத்தில், இந்த மண்ணினுடைய மக்கள் பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தில், இயல்பான ஒரு மொழி நடையில, இயல்பான ஒரு உடல் மொழியில பேசக்கூடிய இந்த நெக்ஸ்ட் டோர் பாய் இமேஜ் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம், அதுதான் அண்ணாமலை அவர்களுடைய மிகப்பெரிய சக்சஸாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த யாத்திரை பொழுது நான் அவருடைய இந்த பல ஊர்களுக்கும் பல தொகுதிகளுக்கும் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது ஒவ்வொரு ஊரிலும் அதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவர் வரும்போதும் வீட்டை விட்டு ஸ்டெப் அவுட் ஆகாத அக்காக்கள், பெரியம்மாக்கள், சித்திகள், அம்மாக்கள், வயதானவர்கள், குறிப்பாக அந்த பெண்கள், ஓகே, அவங்க வந்து வெளியில வந்து அண்ணாமலையை பார்க்கறதுக்காக வந்தாங்க. அவங்களால ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது, ஓ இவன் நம்ம வீட்டு பையன் மாதிரி ஒரு பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் அவருடைய யூஎஸ் தெரியும். அண்ணாமலை அவர்களுடைய இந்த டென்யூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஒரு அபரிதமான வளர்ச்சியை அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஏன் இந்த இடத்துல நான் ரொம்ப அடிக்கோடிட்டு காட்டணும்னு நினைக்கிறேன்னா, அடுத்த தலைவராக யார் வேண்டுமானாலும் வரலாம், இதற்கு முன்பாக தலைவர்களாக யார் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி இயங்கிய இந்த காலகட்டம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாற்றில் தமிழ்நாட்டில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டம். தமிழ்நாட்டில் பாஜக என்பது ஒரு நோட்டா கட்சி, பாஜக என்பது ஒரு லயபிலிட்டி, பாஜக என்பது ஒரு கூடுதல் சுமை, அதை தூக்கி சுமக்க வேண்டுமா என்று கேட்ட வாய்கள் எல்லாம் இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த வீரியத்தை பார்த்து வாயடைச்சு போயிருக்காங்க. இதுதான் கலை யதார்த்தம். இன்னும் சொல்ல போனா இந்த மூன்று ஆண்டுகளில் திரு விஜயகாந்த் அவர்களை எப்படி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் இங்க இருக்கக்கூடிய சமூக வலைதளமும் சேர்ந்து கேலி பொருளாக்கி அவரை வந்து வேற மாதிரியான ஒரு ஒரு டார்கெட் குள்ளார கொண்டு போறாங்களோ அப்படியான ஒரு விஷயத்தை திரு அண்ணாமலை அவர்களை நோக்கியும் அவர்கள் செய்தார்கள். ஆனால் அதையெல்லாம் எதிர்கொண்டு வெற்றிகரமாக உட்கட்சி பிரச்சனை, எதிர்கட்சி பிரச்சனை, கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்க, முன்னாடி சிரிச்சுட்டு பின்னாடி போயிட்டு அவருக்கு எதிராக வேலை பார்த்தவங்கன்னு அனைவரையுமே அவர் டாக்கிள் பண்ணியிருக்கிறார். ஓகே, அந்த வகையில் திரு அண்ணாமலை அவர்களுடைய இந்த இந்த டென்யூர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷலான டென்யூர். திரு அண்ணாமலை அவர்களுடைய இடத்தை, ஓகே, அந்த மாநில தலைவருங்கிற அந்த பதவியை ரீப்ளேஸ் பண்ண முடியுமே தவிர திரு அண்ணாமலை அவர்களை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதா கலை யதார்த்த உண்மை. இதையெல்லாம் தாண்டி திரு அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவாரா அப்படிங்கிறது இந்த நிமிஷம் வரை யூகமாக தான் இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஃபேர்வெல் என்பதே கிடையாது. ஏன்னா திரு அண்ணாமலை இல்லாமல் அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் அரசியலே கிடையாது.